பெண்களுக்கு எதிரான, மாணவிகளுக்கு எதிரான, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைன்றது நாளுக்கு நாள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. சமீப காலமாக மகாராஷ்டிராவில் ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலில் பிள்ளைகள் படிக்கக்கூடிய பிள்ளைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அதே போல் கொல்கத்தாவில் ஒரு மருத்துவக் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் வன்கொடுமைன்றது நடந்திருக்கு. இது போல தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுக்கவுமே பாலியல் குற்றச்சாட்டுகள்ன்றது வந்துக்கிட்டே இருக்கு. இந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்குதா இல்லையா? இல்லை இந்த கைது செய்யக்கூடிய குற்றவாளிகளை இந்த காவல்துறை என்ன செய்யுது, இந்த சட்டம் என்ன செய்யுது, இந்த அரசாங்கம் என்ன செய்யுது? இன்னைக்கு திருச்சியில் இருக்கக்கூடிய N I T மிகப்பெரிய பயிற்சி நிறுவனம், கல்வி நிலையம். இங்கே பல மாவட்டங்களில் மாநிலங்கள்ல இருந்து பிள்ளைகள் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி படிக்கக்கூடிய இந்த இன்ஸ்டிடியூஷனில் மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த கல்லூரியோட கேட்டை தாண்டி உள்ளே போகணுன்னா கூட பெற்றோர்களால் கூட போக முடியாது. ஏன்னா அங்கே அவர்களுக்கு என்ன தனியாக ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. போலீஸ் ஃபோர்ஸ் மாதிரி, ஒரு பிளாக் கேட்ஸ் மாதிரி ஒரு ப்ளூ கலர் சட்டை போட்ட ஒரு டீம் இருக்குது. அந்த டீமை தாண்டி நம்ம உள்ளேயே போக முடியாது. அப்போ அங்கே விடுதியில் தங்கியிருந்த மாணவிக்கு என்ன நடந்துச்சு? இங்கே இருந்த இந்த பாதுகாப்புக்கு இருந்த ஆட்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஒரு ஒய்ஃபை சரி பண்ணுறதுக்காக வேலைக்கு வந்த எலக்ட்ரிஷியனை எப்படி நீங்கள் நம்பி ஒரு மாணவிகளோட விடுதிக்குள்ளே அலோவ் பண்ணுறீங்க? கூட அந்த சம்மந்தப்பட்ட நிர்வாகத்தோட ஆட்கள் போயிருக்கணும்ல, அந்த விடுதி காப்பாளர் போயிருக்கணும்ல. அந்த விடுதி காப்பாளர் தான் மேலே குற்றச்சாட்டு வந்துருன்றதுக்காக மாணவிகள் மேலே பழிய தூக்கி போடுறாங்க. இப்படிப்பட்ட ஆடைகளை உடைகளை நீங்கள் உடுத்துனீங்கன்னா பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் உங்களுக்கு வரதான் செய்யும். இப்படி சொல்றதுக்கு தான் உங்களை விடுதி காப்பாளராக வச்சிருக்கோமா நாங்கள்? இதுதான் உங்களுடைய பணியா? ஒரு விடுதியில் இருக்கக்கூடிய பிள்ளைக்கு பாலியல் சீண்டல்கள் நடக்குன்றதை சொல்றதுக்கு எதுக்கு நீங்களா இருக்கீங்கன்னு கேட்குறேன். அப்போ உடனடியாக இந்த அரசாங்கம், இந்த நிர்வாகம், இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை, எஸ்பி வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. உண்மையிலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நடவடிக்கை எடுப்பாருன்னு நம்புகிறோம். ஆனால் எடுக்கலைன்னா இந்திய மாணவர் சங்கம் கடுமையான போராட்டத்தை முன்னெடுப்போம். இன்னைக்கு வெறும் இந்த கல்வியிலே வாசல் என்ன நுழைவாயில் என்ன போராட்டம் நடத்துறது எஸ்எஃப்ஐயோட வேலை கிடையாது. உண்மையிலேயே அந்த சம்பந்தப்பட்ட வார்டன் மேல நடவடிக்கை எடுக்கல, அந்த கைது செய்யப்பட்ட பாலியல் குற்றவாளி மேல தகுந்த முறையில சட்டங்கள்ல பதிவு பண்ணல அப்படின்னா இந்திய மாணவர் சங்கம் இங்க இருக்கக்கூடிய என்ஐடியினுடைய நுழைவாயில முற்றுகையிடுற போராட்டத்தை நடத்துவோன்றதை தெரிவிச்சுக்கிறேன்.
போராட்டம் நடத்தியவங்களாம் வந்து N I T இயக்குனர் வந்து மிரட்டுறதா சொல்லி மிரட்டு.
ஆமா, இது பொதுவாகவே நடக்கக்கூடியது என்ஐடியில். இவர்கள் ஏதோ மிகப்பெரிய அரசர்கள் மாதிரியும் போராட்டம் நடத்துறவங்களாம் வந்துட்டு அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அடிமைகள் போலையும் இந்த என்ஐடியில் நடத்தக்கூடிய ஏற்பாடுன்றது இருக்கு. இன்னைக்கு நாங்கள் மாணவர்கள் போராட்டம் நடந்துட்டு இருக்க போது நாங்கள் உள்ளே போகும்போது கூட அந்த மாணவர்களுக்கு உள்ள தேர்வு தேர்தல் வச்சு தேர்வு செய்யப்பட்ட அந்த மாணவரை மிரட்டி எங்கள்கிட்ட அந்த நிர்வாகம் பேச வைக்குது, நீங்கள் வராதீங்க உள்ள அப்படின்ட்டு. உள்ள நின்று போராட்டம் நடத்துறது மட்டும் எங்கள் வேலை இல்லை. உள்ள யாராவது பாதிக்கப்பட்டால் வெளியில இந்திய மாணவர் சங்கம் போராட்டம் நடத்துன்றதுக்காண்டி தான் இன்னைக்கு வாசல்ல இன்னைக்கு நூற்றுக்கணக்கான மாணவர்களை திரட்டி போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். இதே நிலைமை என்ஐடியில் தொடரும்னா தமிழ்நாடு முழுக்க எஸ்எஃப்ஐ போராட்டத்தை முன்னெடுப்புன்றதை தெரிவிச்சுக்கிறேன்.
இல்லை தோழர், இப்போ போராட்டம் நடத்துகிற மாணவர்கள் வந்து அவங்க மிரட்டியிருக்காங்க. இதனால் வந்து பயப்படுறாங்க அந்த மாணவர்கள்.
அந்த மாணவர்களுக்கு N I T நிர்வாகத்தால் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் இந்திய மாணவர் சங்கம் அந்த நிர்வாகத்தை கண்டித்து போராட்டம் நடத்தும். சம்பந்தப்பட்ட பேராசிரியரை நடவடிக்கை எடுக்க வைக்கும்.
ஓகே தோழர்.
நன்றி. என் பேர் மோகன், எஸ்எஃப்ஐனுடைய மாநில துணை செயலாளர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கைது செஞ்சா போதாது,
கைது செஞ்சா போதாது.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? மோடி திருத்துற சட்டம் எல்லாம் என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
மோடி திருத்தின சட்டம் எல்லாம். என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
மண்ணா போச்சு, மண்ணா போச்சு, மண்ணா போச்சு, மண்ணா போச்சு.
மண்ணா போச்சு, மண்ணா போச்சு, மண்ணா போச்சு, மண்ணா போச்சு.
கேடி அரசு, கேடி அரசு,
மோடி அரசு, கேடி அரசு, பாதுகாப்பில்ல, பாதுகாப்பில்ல.
சுதந்திர நாட்டுல, சுதந்திர நாட்டுல,
சுதந்திர நாட்டுல, சுதந்திர நாட்டுல,
சுதந்திர நாட்டுல, சுதந்திர நாட்டுல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல,
சுதந்திர நாட்டுல, சுதந்திர நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பில்ல. மாணவிகளுக்கு பாதுகாப்பில்ல, பாதுகாப்பில்ல,
மாணவிகளுக்கு, மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
நிர்வாகமே, நிர்வாகமே,
நிர்வாகமே, நிர்வாகமே,
N I T நிர்வாகமே,
N I T நிர்வாகமே.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?